மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் முளைக்க தொடங்கியதால் விவசாயிகள் கடும் பாதிப்படைந்தனர். தனிச்சியம் ஊராட்சிக்குட்பட்ட குவசங்குளம், கொத்தங்குளம், கிருஷ்ணாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் நான்காயிரம் ஹெக்டேர் அளவில் நெல் சாகுபடி செய்திருந்தனர். நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த தொடர் மழையின் காரணமாக அனைத்தும் தண்ணீரில் மூழ்கி முளைக்க தொடங்கியுள்ளன. இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாய பெண்கள் வயலில் இறங்கி ஒப்பாரி வைத்து வேதனையை வெளிப்படுத்தினர்.
பாடுபட்டோம், எங்களுக்கு பிறந்தமே போச்சு ஐயா. நாங்க போயிடுச்சு, நாங்க புள்ள குட்டியும் பாடுபட்டு எங்களுக்கு பிறந்தமே போச்சுயா. இப்படி போச்சே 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 போச்சே. எங்க ஆட்டை போய் ஆட்டுவோம், நான் காட்டுட்ட போய் வேலை வேலை கட்டி கொடுப்போம் ஐயா.
இந்நிலையில் ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்திருப்பதால் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டுமென பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர்.
ராம்நாடு ஜில்லாவே இப்படி தான் இருக்குது. பூரா ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு நெல் வாங்கி இப்போ எனக்கெல்லாம் ஒரு லட்ச ரூபா செலவு. கருதருக்கு போகிறோம், மழை பெஞ்சிருச்சு. நாங்கள் எப்படி எப்படி இதை கரை சேர்க்கறது? பூரா நம்ம பூ முளைச்சிருச்சு, எல்லாமே முளைச்சிருச்சு. எங்களுக்கு ஒன்றுமே வராது. நாங்கள் செலவழிச்சு பூரா நட்டமாக போச்சு. எங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும் அரசாங்கம்.
நாங்கள் அறுவை செய்யணும்ன்றக்கையில மழை பெஞ்சு எங்களை இப்படி வெள்ளமாக ஆக்கிருச்சு. எங்கள் விவசாயம் பூரா இப்படி தண்ணிக்குள்ள கிடக்கு. எங்களுக்கு விவசாயம் நீங்கள் என்னத்தையே பார்த்து எங்களுக்கு மக்களுக்கு உதவி செய்யுங்க.